Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி வந்து கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்கு முடியாமல் கொஞ்சம் வேலை ஆயிடுச்சுங்க. ஆனாலும் ஒரே ஒரு வீடியோ, ஒரு குட்டி அறுவடை, குட்டின்னு சொல்கிறத விட ஒன்றே ஒன்று மட்டும் இப்போ அறுவடை பண்ண போகிறேன். இங்கே பாருங்க. ஏய் என்னங்கடா அப்படி பயமுறுத்துறீங்க? இங்கே பார்த்தீங்களா, ஒன்று பறிச்சாச்சா? இங்கே பாருங்கள், நம்ம வெள்ளரிக்காய் விற்காங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட போய் பிஞ்சாக கொடுங்க பிஞ்சாக கொடுங்கன்னு நான் கேட்பேன். என்ன தான் அவங்க பிஞ்சாக கொடுத்தாலும் சரி, உலக்க தண்டிக்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ எனக்கு வந்து பிஞ்சு சாப்பிடவே முடிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீட்டில் வளர்த்தா மட்டும்தான் சாத்தியம் இதெல்லாம். இங்கே பாருங்கள், ஒன்றே ஒன்றுன்னு சொன்னேன், ஆனால் 3 கடந்திருக்கு. கீழே குனிஞ்செல்லாம் சாரி கட்டிட்டு என்னால் பார்க்க முடியாததுனால நான் வந்து இந்த 3 அறுவடையோடு முடிச்சுக்கிறேன். மிச்சது இருந்துச்சு அப்படின்னா ஈவினிங் வந்து நம்ம வந்து அறுவடை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிஞ்சு சாப்பிடணும்னா கண்டிப்பாக மாடி தோட்டம் வச்சு நம்ம பறித்து சாப்பிட்டா தான் ஃப்ரெண்ட்ஸ் இது சாத்தியம். கடையில் போய் வாங்கினோன்னா என்னதான் இருந்தாலும் வந்து பிஸ்னஸ் பர்பஸில் இதை விட கொஞ்சம் பெருசாக தான் கொடுக்குறாங்க, இந்த அளவு கொடுக்க மாட்டேங்காங்க. இதை சாப்பிடும்போது தேனாக இருக்குதுங்க. என்ன சொல்கிறது, அமிர்தம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ கழுவிட்டு நான் உடனே உன்னை சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ, இந்த அறுவடை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.